காட்டுப்பாதை.
நாராயணா நாராயணா.
தவம் செய்து கொண்டு ஒருவர் அவரை சுற்றி புற்று. அந்த முனிவர், வணக்கம் நாரதரே, நீங்கள் இப்போது எங்கே செல்கிறீர்கள்?
நாராயணா நாராயணா, நான் சொர்க்கத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறேன்.
உங்களை சந்தித்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி சுவாமி. ஸ்வர்க்கத்தில் கடவுளை சந்தித்து எனக்கு எப்போது முக்தி கிடைக்கும் என்று கேட்டு சொல்லுங்களேன்.
சரி, அப்படியே செய்கிறேன், வருகிறேன். நாராயணா நாராயணா.
விடை பெற்று அங்கிருந்து நாரதர் நடந்தார். அங்கு ஒருவன் துள்ளிக் குதித்துக் கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு, லா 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 ஓஹோ. சாமி வணக்கம், நீங்க எங்க போறீங்க?
நான் சொர்க்கம் போய்க் கொண்டிருக்கிறேன். நான் நாரதர்.
நீங்கள்தான் நாரதர் சாமியா? வணக்கம் சாமி, ரொம்ப சந்தோஷம். சாமி கடவுள்கிட்ட எனக்கு எப்ப முக்தி கிடைக்கும்னு கேட்டு சொல்லுங்க சாமி.
அப்படியே செய்கிறேன். நாராயணா நாராயணா.
நன்றி சாமி. வணங்கி சென்றான். நாரதரும் அங்கிருந்து சொர்க்கம் சென்று விட்டார். பல நாள் கழித்து அதே காட்டு வழியாக வந்தார். நாரதரே வணக்கம், எனக்கு எப்போது முக்தி? கடவுள் என்ன சொன்னார்?
ம் கேட்டேன். உனக்கு இன்னும் நான்கு பிறவி இருக்கிறதாம். அதன் பிறகு முக்தி கிடைக்கும்.
என்ன, இன்னும் நான்கு பிறவிகளா? இத்தனை காலமாக நான் தவமிருக்கிறேன்.
நாராயணா நாராயணா.
வணக்கம் சாமி, எனக்கு எப்போது முக்தி? கடவுள் என்ன சொன்னார்?
இதோ இந்த மரத்தில் உள்ள இலைகள் எத்தனையோ அத்தனை பிறவிகளுக்கு பிறகுதான் உனக்கு முக்தி என்று கடவுள் சொன்னார்.
மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து, ரொம்ப சந்தோஷம் சாமி. இந்த காட்டுல இதை விட பெரிய மரங்கள் பல இருக்கிறது. ஆனா கடவுள் இந்த மரத்தை தேர்ந்தெடுத்தது எனது பாக்கியம். மகிழ்ச்சி சுவாமி.
மகனே, உனது பொறுமை, விடாமுயற்சி சிறப்பானது. இதனால் உனக்கு இந்த கணமே முக்தி தருகிறேன்.
வணங்கி நின்றான் வாலிபன். பிள்ளைகளே, அந்த வாலிபனது விடாமுயற்சிக்கு கிடைத்த வெகுமதி அது. அத்தனை பிறவிகளும் பாடுபட அவன் தயாராக இருந்தான். எதுவும் அவனை தளரச் செய்யவில்லை. ஆனால் அந்த முனிவருக்கோ நான்கு பிறவி கூட மிக நீண்ட காலமாக தோன்றியது.